one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிம்மத்தில் குரு இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து simmam. பொதுவாக சிம்மத்தை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு அதிர்ஷ்ட வீடு, அதாவது வந்து பொழுதுபோக்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வீடு. இன்னும் சொல்லப்போனால் கடும் உழைப்பு இல்லாமல் மூளை பலத்துக்கும் திறமைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதிகமாக வெற்றி காணக்கூடிய ஒரு விஷயம், பொழுதுபோக்கு அம்சங்களை குறிக்கக்கூடிய இடம். இப்படி வந்து காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை சொல்லுவாங்க. இந்த ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது வந்து ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டில் குரு இருப்பது, சிம்மம்ங்கிறது சிம்மாசனம் தானே. குருவுக்கு வந்து அரசன், அரசு, ராஜன் அப்படிங்கிற பெயர்கள்லாம் இருக்கு இல்லையா? அதனால் சிம்மத்தில் குரு இருக்கிறது ரொம்ப நல்ல சிறப்பு அப்படின்னு தான் பார்க்கணும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயங்கள் இங்கே நம்ம எப்படி அப்ளை பண்ணி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வரக்கூடிய புத்திரஸ்தானம், அதுக்கப்புறம் பூர்வீகஸ்தானம், இதெல்லாம் சொல்லுவாங்க. பூர்வ புண்ணிய பலம், இதெல்லாம் சேர்த்து சொல்கிற ஒரு இடம் தான் ஐந்தாம் இடம். காலபுருஷ லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது simmam. இந்த சிம்மத்தில் குரு இருந்தால் ரொம்ப சிறப்பு தானே. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தைச் சேர்ந்த குரு வந்து ஐந்தாம் இடத்தில் உட்கார்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் இது எல்லாருக்கும் பொருத்தமான பலனை கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்தது, சூரியன் வீடான சிம்மத்தில் குரு இருந்தால் சிவராஜ yogam வந்து நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ரெண்டு கேள்வி இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல இதை எடுத்துப்போம். இப்போ குரு வந்து சிம்மத்தில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து பொதுவான பலன்கள் அப்படிங்கிறது வேறு, ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது வேறு. அப்போது நீங்கள் காலபுருஷ லக்கணப்படி சில விஷயங்களை சொல்லும்போது இந்த இடத்தில் இந்த கிரகம் இருந்தால் இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். அப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஜப்பானில் இருக்கிறவங்க பூரா வந்து குள்ளமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா கரெக்டாக எல்லாமே குள்ளமாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து உயரமாக இருக்க தானே செய்வாங்க. அதனால் வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிறது இந்த ஜோதிடத்தில் எப்போதுமே அப்ளை ஆகாது. எல்லா சோறும் வெந்திருக்கு, அதனால் இதுவும் வெந்திருக்குங்கிறதும் அப்ளை ஆகாது. ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளில் இருக்கும். ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான கருத்துக்கள் தான். இதை வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் அப்ளை பண்ணி அது எந்த அளவுக்கு அதில் ஒர்க் அவுட் ஆகுது பார்க்குறது மட்டும்தான் ஒரு ஜோதிடரோட வேலை, இல்லை ஜோதிடத்தை ஆய்வு செய்பவர்களுடைய வேலை அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடத்துல என்னென்னா, இந்த social media க்கெல்லாம் வந்த பேருக்கு பல பேருக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி குறைஞ்சி போகிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, மனம் போன போக்கில் பல விஷயங்களை சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே போல் இந்த இன்டர்வியூ பண்ணக்கூடிய ஆங்கர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட நாலேஜ் இருந்தால் தானே ஒரு கேள்வி திருப்பி திருப்பி கேட்க முடியும். அதுவும் இல்லாட்டி அவங்க சொல்கிறது தானே ஓகேவாயிடும். அப்போ இந்த மாதிரி பல இடங்களில் குழப்பம் வர்றதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, சிம்மத்தில் குரு இருந்தாலே அவங்க பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிடுவாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு துறையில் முன்னுக்கு வந்துடுவாங்க, லக்னத்தெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு எடுக்கவே கூடாது. அது பொதுவான தன்மை. இப்போ லக்னத்தை பார்க்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து புத்திரஸ்தானம். நான் சொல்கிறது காலபுருஷ லக்னத்துக்கே சொல்கிறேன். ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
குரு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புத்திரர்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம், குழந்தைகளை குறிக்கக்கூடியது குரு தானே. அப்போது காலபுருஷ லக்கணப்படி ஐந்தாம் இடம் புத்திரரை குறிக்கக்கூடிய இடம், குரு என்கிற கிரகம் குழந்தையை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த இடத்துல போய் குரு உட்காந்தா காரகோபாவனாஸ்தின்னு ஒரு விஷயம் இருக்கா இல்லையா, இதை தான் ரொம்ப முதல்ல பார்க்கணும். அப்போ காலபுருஷ தத்துவத்தைப்படி நம்ம சொல்லிட்டு அப்படியே எஸ்கப்பாய் ஓடிடலாம்னு நினைக்கக்கூடாது. விதிகளை தாண்டி விதிவிலக்குகளும் அங்கே ஒன்று இருக்குங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் குரு இருந்தாலே சிவராஜ யோகம் தானே, அப்படி எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க இல்லையா? அப்படிலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா சூரியன் வீட்டில் குரு இருந்தாலே அது சிவராஜ யோகம் அப்படின்னு எடுக்க முடியாது. இதுக்குன்னா பல காரணங்கள். ஏன்னா சிவராஜ யோகத்தை பற்றி நம்ம பல இடங்களில் நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். இதை புரிஞ்சிக்க முடியாதவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா எந்த யோகமும் வேலை பார்க்காதுன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சு விட்ருவாங்க. நிறைய அரசியல்வாதிகள், உயர் பதவியில் உள்ளவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசியலில் எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி ஜாதகங்களை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா போதும், ஏதாவது ஒரு இடங்களில் சிவராஜ யோகமோ குருமங்கள யோகமோ நிஷ்கல யோகமோ அதியோகமோ ஏதாவது ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்கும். இதை தோண்டி கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு வேறு எதையாவது ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு இதனால் அப்படி போனாங்க அப்படின்னு எடுக்கக்கூடாது. இதுதான் வந்து ஒரு குருக்கிட்ட, ஒரு உயர்ந்த குருக்கிட்ட, நல்ல தன்மையுள்ள குருக்கிட்ட, ஞானம் நிறைந்த ஒரு குருக்கிட்ட கல்வி படித்தவங்க அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய ஜாதகங்களும் அப்ளை பண்ணி பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த சிவராஜ யோகத்தை பற்றி சொல்லுவோம். குரு ஐந்தாம் இடத்தை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சிவராஜ யோகத்தை பற்றி சொல்லும்போது சிவராஜ யோகம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கு சிவன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு, குருவுக்கு ராஜன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. சூரியனுங்கிறது அரசனை குறிக்கிறது, குருங்கிறது ராஜகுருவை குறிக்கக்கூடியது. அப்போ இது இரண்டும் சம்மந்தப்படும் போது பார்த்திங்கன்னா இதுதான் சிவராஜ யோகமாக வேலை பார்க்குது. அப்போ சிவராஜ யோகம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடுவாங்க. எவ்வளவு கடுமையான ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், ஒரு மோசமான பொருளாதார நிலையில் சிக்கி இருந்தாலும் படிப்படியாக வந்து அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு துறையில் முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அரசியல் அரசாங்கத்தில் உயர் பொறுப்புகள் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுவாங்கன்னு சொல்லலாம். இன்னும் சில இடங்கள் பார்த்திங்கன்னா சாதாரண நிலையில் போய் ஒரு கடைநிலை ஊழியராக பணிக்கு சேர்றவங்க ரிட்டையர்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்தோட தலைமை அதிகாரி பொறுப்புங்கிற மாதிரி ரிட்டையர்ட் ஆவாங்க. இதை தான் வந்து சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிவராஜ யோகத்துக்கு என்னென்ன மாதிரி அமைப்புகள் இருக்கணும், அம்சங்கள் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது குருவும் சூரியனும் சேர்ந்து இருந்தால் சிவராஜ யோகம் அப்படின்னு ஒன்று எடுக்கிறோம். அப்போ குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்கும்போது இந்த இடத்துல என்ன பார்க்கணுன்னா, சூரியனோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அஸ்தங்கமாகிவிடும் அப்படிங்கிற ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த லெவலுக்கே போகணும். அப்போது குரு வந்து சூரியனோட எத்தனை டிகிரி முன்னும் பின்னும் இருந்தால் அஸ்தங்கமாகாத குருவாக இருக்கணும். சூரியனும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருக்கணும். அதே சமயத்தில் அஸ்தங்கமாகாமல் இருந்தால் இது சிவராஜ யோகமாக இயங்கக்கூடிய தன்மை, அந்த யோகம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது குருவும் சூரியனும் பார்வையில் சம்மந்தப்படுறது. எப்படின்னா குரு வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். அப்போ குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் அது வந்து அந்த சிவராஜ யோகத்துக்குரிய பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
அதுக்கும் அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, குருவும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வந்து குருவும் தனுசுல சூரியனும் இருக்குதுன்னு வச்சுப்போம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குரிய குரு வீட்டுக்குரிய தனுசுல சூரியனும் சூரியனுடைய வீடான சிம்மத்தில் குரு இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை yogam. இப்படி தான் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியனுக்கு வந்து பாவக்கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ கிடைத்தால் இது வந்து சிவராஜ yogam முழுமையாக பணியாற்றாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே போல் குருவுக்கு பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வை இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுக்கு இயங்காது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ குரு மட்டும் சிம்ம வீட்டிலேருந்து கூடவே சனி ராகு இந்த மாதிரி வந்து பாவக்கிரகங்கள் பூரா சேர்ந்து இருந்ததுன்னா இது வந்து இயக்கத்தில் வேலை பார்க்காது. அடுத்தது இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ மீனம் அப்படிங்கிறத பார்க்கும்போது மீனம் வந்து ஒரு குருவோட வீடு தான், simmam அப்படின்னு பார்க்கும்போது சூரியனோட வீடு தான். இந்த இடத்துல மீனத்துக்கு உரிய குரு வந்து சூரியனுக்குரிய சிம்மத்திலும் சிம்மத்துக்குரிய சூரியன் வந்து மீனத்திலும் இருந்தால் இது வந்து பரிவர்த்தனையாக வேலை செய்யாது. ஏன்னா இதுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா இப்போ மீன லக்கணமாக இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதியாக ஆயிடுதுல, லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒன்று சேர்றதுக்கு பெரிய சிறப்பு இல்லையே. பொதுவாகவே ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்க, லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தாலோ இல்லை ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ அவர்கள் வந்து சுத்தமாகவோ சுகாதாரமாகவோ இருக்க மாட்டார்கள். அந்த க்ளீன் ஹைஜீனிக் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது இருக்காது. ரெண்டாவது தலைமை பண்பும் அவர்கள்ட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. இது வந்து எல்லாருக்கும் பொருந்ததோ இல்லையோ, பெரும்பாலானவர்களுக்கு வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது வந்து பொருத்தமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல சிவராஜ yogam எப்படி பணியாற்றும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிவராஜ யோகமாக வேலை பார்க்காது. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றதான் வேலையாக தான் பணியாற்றுமே தவிர இந்த இடத்துல சிவராஜ yogam வேலை பார்க்காது. அப்போது சிவராஜ yogam வந்து நல்ல நிலையில் இருக்கணும்னா அது வந்து ஆறு எட்டு பன்னெண்டோட சம்மந்தப்படக்கூடாது ஃபஸ்ட்டு. அடுத்தது சூரியனோடையும் குருவோடையும் பாவக்கிரகங்கள் பார்வை சேர்க்கை பெற்றிருந்தாலும் அது வந்து முழுமையாக இயங்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ நம்ம வரணும். இப்போ பார்க்கும்போது அப்போ சிம்ம வீடு வேறு என்னென்னத்தெல்லாம் சொல்லும் அப்படிங்கிறத எடுக்கிறோம் இல்லையா. அப்போ சிம்மத்தில் குரு இருந்தால் அந்த குரு வந்து எந்த லக்னத்துக்கு உரியது அப்படிங்கிறத பார்க்கணும். மேஷ லக்னமாக இருந்து சிம்மத்தில் குரு இருந்தால் நல்லது. இந்த இடத்துல எப்படி பார்க்குறோம்னா பாக்கியாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதுனால ஒரு சிறப்பாக எடுத்துக்கிறோம். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு குரு அங்கே இருந்தால் எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரிய கிரகம் இல்லை. இந்த இடத்துல எட்டாம் இடம் தான் பெரிய அளவுக்கு வேலை பார்க்குங்கிறதுனால நாலாம் இடத்துல ரிஷப லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து பெரிய அளவுக்கு சிறப்பை தராதுங்கிறது ஃபஸ்ட் எடுத்துக்கணும். மிதுன லக்னத்துக்கு அடுத்தது பார்ப்போம். மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் குரு இருந்தால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி அவர் மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி செய்வதில் ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க, ஒரு பெரிய அளவுக்கு பலனை எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்தில் பாதகாதிபதி மூன்றாம் இடத்துல மறைவது ஓரளவு சிறப்பு, பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு வந்து குரு வந்து ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அவரே பாக்கிய அதிபதி. அவர் சிம்மத்தில் இருப்பது வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கும்போது தனம் வந்து ரொம்ப வலிமையாக தான் இருக்கும். குரு வந்து தனகாரகனாக இருந்து தனஸ்தானத்திலே இருப்பதால் ஒரு வகையில் பாரவ பாவனாஸ்தியாக இருந்தாலும் கூட ஒன்பதாம் அதிபதிங்கிற பெயர் வரும்போது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இது ஒரு நல்ல பலனை தான் எடுத்துக்கணும். அடுத்தது simha lagnam இருந்து லக்னத்திலேயே வந்து குரு இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். அவர் எட்டாம் அதிபதியாக இருந்தால் கூட தனுசுக்கு இந்த இடத்துல ரொம்ப முக்கியத்துவம் அதிகம்ங்கிறதுனால சிம்ம லக்னத்துக்கு சிம்மத்திலேயே குரு இருப்பதும் ரொம்ப சிறப்பு தான். அடுத்து கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் குரு இருப்பது சிறப்பான ஒரு வகையில் சிறப்பு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதகாதிபதி பன்னிரெண்டில் மறைந்துடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ஒரு சுபக்கிரகம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது துலாம் லக்னத்துக்கு பதினோராம் இடம் வரக்கூடிய சிம்மத்தில் குரு இருந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா இவர் எட்டாம் அதிபதியாக ஆறாம் அதிபதி மூணாம் அதிபதியாக இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ குருவுக்குரிய தன்மையை அங்கே நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அவர் தான் என்ன மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக இருந்தால் கூட அவர் வந்து பாதகஸ்தானத்தில் இடம்பெற்றிருக்கிறதுனால பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகமும் நல்லது செய்யாதுங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் சிம்மத்துக்கு குரு இருந்தால் அது வந்து ஓரளவு நல்ல சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் வருது. பொதுவாக விருச்சிக லக்னத்துக்கு குரு ஐந்தாம் இடத்துக்கு உரியவராக இருந்தாலும் இரண்டாம் இடத்துக்கு உரியவராக இருந்தாலும் பத்தாம் இடத்தில் குரு உட்கார்வது பொதுவாக வந்து சிம்ம வீட்டில் குரு இருக்கிறது சிறப்பாக இருந்தாலும் அது வந்து பத்தாம் வீடாக போயிட்டு அந்த இடத்துல வெறும் குரு மட்டும் தனிச்சு இருந்தால் அது மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பை கொடுக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்தணன் பத்தில் தனித்து நிற்க அவதிகள் மெத்த உண்டுங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம். பணத்துக்கு கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்கி கொடுத்துருவார். அடுத்து தனுசு லக்னம்னு எடுத்துக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் simmam. அப்போ தனுசு ராசிக்குரிய குரு போய் அந்த ஒன்பதாம் இடத்துல உட்காரும்போது ரொம்ப அற்புதமான சிறப்பை கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து அது லக்னத்தையும் ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால நல்ல சிறப்பை கொடுக்குங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். இது ஒரு நல்ல சிறப்பான பலன்தான். அடுத்து மகர லக்னத்துக்கு எட்டாம் இடம் வந்து simmam, பன்னெண்டாம் அதிபதி வந்து குரு, இன்னொரு பக்கம் மூன்றாம் அதிபதியும் குரு தான். அவர் போய் அந்த இடத்துல உட்கார்றது ஓரளவு தான் சிறப்பை தவிர செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே குரு மறையக்கூடாது. பாதக லக்கணங்களாக இருந்தால் கூட பகை லக்கணமாக இருந்தால் கூட ஐந்து ஒம்பது மாதிரி இடங்கள்ல இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பை கொடுத்துரும். அப்போ மகர லக்கணத்துக்கும் நல்ல பலனை கொடுக்காது. அடுத்தது கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் வந்து குரு. இவர் போய் ஏழாம் இடத்துல உட்கார்றது வந்து ரொம்ப சிறப்பு. திருமணமான பிறகு சொல்கிறாங்கல்ல, மனைவி வழியில் ரெண்டாம் இடமும் கிடைக்கும் பதினோராம் இடமும் கிடைக்கிறதுனால ஏழாம் இடத்துல உட்கார்றது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப பார்க்கணும். அடுத்தது இங்கே தான் முக்கியமாக பார்க்கணும். மீன லக்னமாக இருந்து சிம்மத்தில் போய் குரு அமர்ந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காந்தா சுத்தம் சுகாதாரமின்மை தான் கொடுக்கும். ஒரு நல்ல நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க மாட்டாங்க. பொதுவாகவே வந்து ஆறு போய் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்து அதுக்கு பாவக்கிரகத்தோட பார்வை சேர்க்கைகள்லாம் கிடைச்சா கூட அது நல்ல விஷயமா இருக்க முடியாதுல்ல ஒன்று. அடுத்தது இதில் போய் வந்து சூரியனும் குருவும் பரிவர்த்தனை ஆகி எந்த வகையிலும் பயனே கிடையாது. என்ன நேயர்களே, சிம்ம வீட்டில் குரு லக்னத்தை பொறுத்து மாறுபடும். வெறும் காலபுருஷ லக்னத்தை மட்டுமே கணிக்கக்கூடாதுங்கிறத இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.